ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சிம்பிள் மெத்தடில் ஒரு மீன் குழம்பு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குங்க, ஒரு 2 ஸ்பூனு. அது கொஞ்சம் பூண்டு, ஒரு பெரிய பூண்டு அதை உரிச்சிட்டு அதை போட்டுக்குங்க. அப்புறம் ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம், அரை ஸ்பூனு மிளகு, 2 டொமேட்டோ, ஒரு ஆனியனு. டொமேட்டோ பெங்களூர் டொமேட்டோ கொஞ்சம் பெருசாக பெரிய சைஸாக இருக்குது நான் கட் பண்ணது. ஒரு பெரிய ஆனியனு. இங்கே சின்ன வெங்காயம் எல்லாம் கிடைக்கிறதில்ல, சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூனு கொத்தமல்லி தூள், 1 டேபிள் ஸ்பூனு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு இது கூடயே கொஞ்சம் ஃபயர் வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. இதையும் கொஞ்சம் அப்படியே ஃப்ரை பண்ணிக்கோங்க பாருங்கள். அப்புறம் ஒரு சின்ன கப்பில் ஒரு 4-5 ஸ்பூனு தேங்காய் அது எடுத்துக்கோங்க. அதையும் போட்டு இந்த டொமேட்டோ ஆனியன் கூட நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா ஆயிடுச்சு. இப்போது ஒரு லெமன் சைஸில் ஒரு புளி கொஞ்சம் கரைச்சிட்டும் அதுக்கும் இது கூட நல்லா ஃப்ரை ஆன பிறகு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு காரம் எந்த அளவுக்கு வேணும் அது போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி உங்களுக்கு எவ்வளோ இஷ்டம் ஆகுதோ அவ்வளோ போட்டுக்கோங்க. பிடிச்சிருக்குது அவ்வளோ யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது வந்து கட்லா மீன் பெரிய சைஸாக இருந்தது. இந்த 2 பீஸ் வந்து 500 கிராம்ஸ் இருந்தது, அரை கிலோ இருந்தது. இதை இன்றைக்கி பார்த்தேங்க கடையில், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்தது. இதை வாங்கிட்டு வந்தேன். இதை நான் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் எந்த சைஸில் வேணும் அது கட் பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போது குழம்பு கொதிக்கிற முன்னாடியே குழம்புல போட்டுட்டு ஊற வச்சுட்டு அப்புறமேட்டு குழம்பு கொதிக்கிறதுக்கு வைக்கிறது. இது ஒரு மெத்தடு, இந்த சைட்லலாம் பண்ணுவாங்க. உங்களுக்கு டைம் இருக்கும்போது இந்த மாதிரி மீன் கிடச்சிருச்சுன்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபிஷ்ஷெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். மொதவே ஃப்ரை பண்ண மசாலா வந்து இப்போது ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கிற போகிறேன். இதை அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சிக்கிட்டேன். இந்த மாதிரி இப்போது இதை நம்ம அப்படியே எந்த பாத்திரத்தில் சட்டியில் வைக்க போகிறோம் அதில் நீங்கள் இதை போட்டுக்குங்க. இதுக்கு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணும் அவ்வளோ தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் இப்போயே பார்த்து ரெடியாக போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாக தான் குழம்பு சாப்பிடுவோம், ரொம்ப தண்ணியாக சாப்பிட்றதில்ல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, நீங்களும் மிக்ஸ் பண்ணி பாருங்கள். தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்கள். கெட்டியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை போட்டுக்குங்க. தண்ணி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணும் அவ்வளோ தண்ணி போட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்குங்க. உப்பும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். உப்பு பார்த்துக்கிறேன், கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ அந்த கட் பண்ண மீன் பீசஸ் இருக்குல்ல, இதை இந்த குழம்புலையே சேர்த்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி நம்ம வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருவேன் நான் அப்படியே. இது நல்லா உப்பு காரம் பிடிக்கட்டும்னு. ஏன்னா இந்த இது கட்லா மீனெல்லாம் கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்கும் குழம்பு வச்சா. அது கொஞ்சம் நம்ம அரை மணி நேரம் முன்னாடியே இந்த மாதிரி செஞ்சு வச்சா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் இப்படி எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா போட்டு வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டேன். அப்புறமேட்டு என்ன வேலை இருக்குது அதை முடிச்சுட்டு இப்போ எடுத்துகிட்டு ஸ்டவ்வில் வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கொதி வந்துருச்சு. இப்படி வந்தோடனே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் மூடி வச்சுருங்க. இன்னொரு கொதி வந்தால் போதும், அவ்வளோதான். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, இன்னொரு கொதி போதும். இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. அதுக்கு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ரெட் சில்லி, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு பூண்டு வேணாலும் போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம அந்த குழம்புல சேர்த்துருக்குறோம். இந்த தாளித்தது வந்து இந்த குழம்பு கூட சேர்த்துக்கிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ண போகாதீங்க, இது மீன் உடஞ்சிரும். லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா வந்துருச்சு குழம்பு. இது மூடி வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் நைட்டே செஞ்சு வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் குழம்பு பழசான வரைக்கும் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. இது இப்போயே காலி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து வேறு ஒரு ஃபிஷ்ஷு ஃப்ரை பண்ணியிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.